லைவ் நான் லைவை நிப்பாட்ட போகிறேன். ஏன்னா போயிட்டு வாங்க எல்லா பேரும். என்ன இதாகுது ஆயா உனக்கு முடி சரி என்னன்னு தெரியல. நான் ஈரோடில் தாண்டா இருப்பேன். ஏ போதுமுடா, உங்க சண்டை சண்டை பண்ண எல்லாம் போதுமுடா சாமி. என் லைவ் வெளியே ஓடுதுடா. யாராவது ரீசார்ஜ் கூட பண்ணி விடுங்கடா. காவல்துறை யாரா இழிவா பேசுனது? யாரா யாரா இழிவா பேசுனது? நீ என்னத்துக்குடா என்னைய காவல்துறையில் பிடிச்சி நீ கொடுப்ப? போடா மொத வெளியே போடா. காவல்துறையில் பிடிச்சி நீ மசுரை பிடிங்கிருவ. போலீஸ்காரு போலீஸ்காரு, என்னங்க போலீஸ்காரு, என்னங்க போலீஸ்காரு, என்னைய போய் காவல்துறை அதுன்றான் இவன் எஸ்கே. நம்ம நத்தத்தில் இருக்கான் நம்மள. வாடா நத்தத்தில் எங்கடா இருக்க நீ? நாளைக்கு நான் கிளம்பி வரேன். வாடா வாடா பார்த்துக்குருவோம். லிப்டிக் வாங்குற காசுலாம் ரீசார்ஜ் பண்ணுவோம். ஆஹா, நான் பண்ண மாட்டேன். இப்போ முடிச்சிருவேன் நான் லைவை. இன்னைக்கு போதும் எனக்கு லைவு. 1 மணி நேரம் லைவு எனக்கு போதும். டேய் எவனா இருந்தாலும் ஈரோடு வாங்கடா. டேய் போங்கடா டா பா. இதே வேலையாடா உங்களுக்கு என் லைவில்? வேறு வேலையே உங்களுக்கு இல்லையா? ஆ பாப்பா வாங்க பாப்பா, நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டிங்களா? ஓகே சிஸ்டர், பாய். மீண்டும் சந்திக்கலாம். பாய், thank you. ஏய் கசமுசா கசமுசா, உனக்கு மண்டை ஒட்டஞ்சிரும், செருப்படி பிஞ்சிரும். என்ன வேலை பார்க்குறாயா? ஏன் என்னடா ஜெய் சொல்ற? எனக்கு சண்டை வேணாம், மண்டை வேணாம், ஒன்றும் வேணாம். என்னமோ என் பொம்பளைய வந்து வெட்டிடுவேன் குத்திடுவேன்றான். நம்ம போலீஸில் பிரித்து குத்திடுவேன்றான். எதுக்குடா என்னடா வந்து சொல்கிறா? ஐயோ ஆயா மணி நீ வா வா. ஒழுங்கு மரியாதை பாய் சொல்லுங்க எல்லா பேரும். எல்லா பேரும் இன்ன வரைக்கும் எவ்வளோ கமாண்ட் போட்டீங்க? பாய் போடுங்க பாப்பா, நான் முடிச்சுக்கிறேன் லைவை. ஆயா நீ இருக்க போயா கவிதை. ரொம்ப ஒர்க்கு பண்ணு கக்குசு. தப்பு தப்பு வடிவு டீச்சர் வடிவு. அடியே அடியே வடிவு, உன்னை பொம்பளைன்னு பார்க்குறேன் செருப்பை கொண்டே அடிச்சிருவேன். ஏண்டி என்னாடி நினச்சிருக்க நீ? வர்றவங்களை பூரா மரியாதை கொடுக்க மாட்ற. மக்களே மன்னிச்சுக்கோங்க மக்களே, இப்படிலாம் தப்பு தப்பாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் அம்பிட்டு பேர்த்தையும் பிளாக் அடிச்சேன்னா அப்புறம் எனக்கு யார் மக்களே வருவா? இப்படி பண்ணுறானே மக்களே இவ வடிவு. ஏண்டி இப்படி பண்ணுற? வரவங்கள பேசாதடி, அப்போ தாண்டி அவங்க நாளைக்கு வருவாங்க. ஏண்டி இப்படி பேசுகிற? பேசாதடி, விட்டுருடி. மக்களே உங்களுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இனிமேல் பேசாதீங்க. ஆ.
இங்கே வர பிரியான்றவ வாய் ஓவரா போகுது. அடியா பிரியா, நீ சும்மா பொத்திக்கிட்டு இருக்க மாட்டியா? ஆ, அவன் மணிக்காண்டி தான் உன்னை வச்சுக்கிட்டு இருக்கேன். இல்லாட்டி உன்னைய வச்சு செஞ்சு விடுவேன். மணிக்காண்டி தான் உன்னை வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆ, இங்கே வாரு. ஐயோயோ, இப்போ என்ன நத்தத்துக்காரன் ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கான். ஏ எதுக்குடா பேசுகிற மணியவே? ஏ மணிய, நீ எல்லாத்துக்கும் காட்டுறா, குடுறா, எல்லா பேத்துக்கும் சாப்பிடட்டும். மணி குடுறா, அவங்களுக்கு பூரா கேட்குறாங்க, குடுறா, குடிக்கட்டும், குடுறா. ஓடுங்க ஓடுங்க, போலீஸ் வந்துக்கிட்டு இருக்காங்க, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. சரி, லைவ் சுத்துதா, நல்லா தெரியுதா? முயற்சி என் மூச்சு. வாங்க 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 வாங்க. மூச்செல்லாம் முயற்சி முயற்சி. எவ்வளோ தோல்வி அடைந்தாலும் நம்ம முன்னேறி முன்னேறி வரணுன்ற ஒரு வெற்றியோடு இருக்கீங்க. நீ தான் ஓடணும் மாயா. என்னத்துக்கு நான் ஓடணும்? நான் என்னத்துக்கு ஓடணும்? வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். வந்துட்டீங்களா போலீஸ்காரங்களே? போலீஸ்காரங்களே போலீஸ்காரங்களே, என்ன சிஸ்டர் இப்படி இருக்கானுங்க? Okay sister, bye. என்னைய கிளவின்ட்டு வந்து உக்காந்துக்கிட்டு முடு பேச்சு பேசுகிறாங்கம்மா. நான் எங்கம்மா போய் சொல்கிறது? குட் மார்னிங் மேடம் சொல்லிட்டாங்கம்மா. விடிஞ்சிருச்சுமா. ராஜபாளையம் ராஜராமனா விடிஞ்சிருச்சாப்பா? ஐயோ.